Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம் மேம். 500க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற அனைவருக்குமே ஒரு வெள்ளி காயின் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நித்தியம் சாரீஸ் தான் பார்க்க போறோம். நித்தியம் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி பார்த்தலாம். அழகான ஒரு பிரவுன் ஷேடு மேம். இந்த பேட்டர்ன் வந்து அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. பிராண்டட் சாரி எப்பவுமே பிராண்டட் சாரி தாங்க மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைன், ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் அண்ட் வந்து இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னே ரொம்ப அழகா இருக்கு. ரங்கோலி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வர்ற கலர் தான். சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பல்லுல அழகா தெற்குலேயே சின்ன சின்னதா ஒரு குஞ்சம் வச்சு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பிளேனா வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 1200 மேம். கிறிஸ்மஸ் நியூ இயர் முன்னிட்டு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு 799. இதுக்கு உங்களுக்கு வெள்ளி காயின் 1 கிராம்ல வந்துடும். சாரியோட ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் மேம். ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன் பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ இது ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் தான். இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர்ஸ் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது, அவ்வளோ அழகா இருக்கு. பிரீமியம் சாரீஸ் வந்து மோஸ்ட்லி எப்பவுமே ரொம்ப யூனிக்கா கொடுத்துருப்பாங்க பேட்டர்ன். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து பிளைனா கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு கோடு வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட கலருமே பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. நித்தியம் காட்டன் சாரி. சாரியோட ரேட்டு 799. இதுக்கு உங்களுக்கு 1 கிராம் காயின் வந்து கிஃப்ட் வந்துடும். அடுத்த கலர் சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீன் கலர்ல பிங்க் கலர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர்ஸே செமைங்க. கான்ட்ராஸ்டா வரும்போது சாரியோட டிசைன்ஸே ரொம்ப சூப்பர். நித்தியம் காட்டன் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல ஃபுல்லா உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பிளைனா வர மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு 799. இந்த சாரிக்கு 1 கிராம்ல வெள்ளி காயின் ஆஃபர். அழகான ஒரு மெரூன் ஷேடு மேம். இது நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைனர் தான், ஆனா பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன் அண்ட் வந்து பார்டர்ல ஒரு லோட்டஸ் டிசைன் செமையா இருக்கு. நித்தியம் காட்டன் சாரி. ஃபேப்ரிக்குமே வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஸ்மூத்தா இருக்கும். வேர் பண்றதுக்குமே ரொம்ப ராயலா இருக்கும். சாரியோட கலர் டிசைன்ஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுசஸ் ரொம்ப டார்க் கலர்ல கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு 799 ரூபா மேம். இந்த சாரிக்கு உங்களுக்கு 1 கிராம் காயின், வெள்ளி காயின் வந்து உங்களுக்கு கிஃப்டா வந்துடும். அழகான ஒரு மைல் ப்ளூ கலர் மேம். ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல அருமையான இந்த சாரி நித்தியம் சாரீஸ், நித்தியம் காட்டன் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். நல்ல ஒரு பிரீமியமான சாரி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799 ரூபா. இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1 கிராம்ல வெள்ளி காயின் வந்துடும் மேம். சூப்பரான ஒரு மெரூன்ல வர ப்ரௌன் ஷேடு அருமையா இருக்கு பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரங்கோலி பேட்டர்ன்ல சாரியுமே ரொம்ப சூப்பர் மேம். இந்த நீளமும் இந்த நீளமும் பாத்தீங்கன்னா பெருசா வரும் இந்த சாரியில. நீங்க பிளவுஸும் சாரியோட 1 மீட்டர் வந்துடும். நீங்க கட் பண்ணாலுமே சாரி வந்து நல்லா லென்த்தியா இருக்கும். உங்களுக்கு வேர் பண்றதுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் ஃபுல்லா ஒரு மேங்கோ டிசைன்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் அழகா ஒரு பிரவுன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 799க்கு உங்களுக்கு 1 கிராம் வெள்ளி காயினோட கிஃப்டோட வந்துடும் மேம். பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிரீமியமான சாரி மேம். நித்யம் சாரீஸ்ல இப்போ நம்ம பார்க்குற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான்ரிக் டிசைன் அண்ட் வந்து பிரவுன் ஷேடுல ரொம்ப super premium sarees, Siddharth premium sarees, Nithya cotton saree பாருங்க. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் பிரவுன் ஷேட்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன் வந்திருக்கு மேம். இந்த பிளவுஸ்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு. நான் இப்படி காட்டுறேன், நீங்க பாருங்களேன். ரொம்ப அழகா இருக்கு சாரியோட பல்லு டிசைன்ஸ். ஒரு சாரி பிளவுஸ் டிசைன்ஸ் 1 மீட்டர் சாலிடா வந்துடும். இது வந்து பல்லு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799. இதுக்கு உங்களுக்கு 1 கிராம்ல வெள்ளி காயினோட ஆஃபர் வந்துடும். அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோல மேம் செக்குடு டிசைன் நித்தியம் காட்டன் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் ரொம்ப ஃபேன்சியா யூனிக்கா இருக்கும், நீட்டாவும் இருக்கும். இந்த சாரீஸ் ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா இதுல இப்ப பாக்குற சாரீஸ்ல எல்லாமே ஃபிளார் பேட்டர்ன் வந்திருக்கு. ரொம்ப அருமையான இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799, 1 கிராம் வெள்ளி காயின் ஆஃபரோட. நல்ல அழகான ஒரு சாக்லேட் அண்ட் வந்து ஆனியன் பிங்க் கலர் மிக்சடுல வருது மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாமே premium quality, premium quality தான். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த சாரி நம்ம ரெகுலர் ஆஃபீஸ் ஒர்க்கு இல்லை வேற வேற ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக நம்ம போகிறோம் அப்படின்னா வேகமாக எடுத்து உடுத்திட்டு போகக்கூடிய ஃபேப்ரிக் தான். அருமையான ஒரு premium saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் சூப்பராக ஒரு ப்ரௌன் ஷேட் கொடுத்துருக்காங்க. அருமையான இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799, 1 கிராம் காயினோட உங்களுக்கு வந்துடும். அழகான ஒரு பிஸ்கட் கலர்ல மெரூன் கலர் மேம். இந்த பார்டர் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன்ஸே ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நித்தியம் காட்டன் சாரி தான். ரொம்ப சித்தார்த் பிரீமியம் காட்டன்ல வந்துருது உங்களுக்கு. இதோட பல்லு டிசைன், பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிரவுன் ஷேடு, சாரி மெரூன் ஷேடுல வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 ரூபா. 1 கிராம்ல உங்களுக்கு வெள்ளி காயினோட உங்களுக்கு இது கிடைச்சிடும். ஸோ பிடிச்சிருக்கிற சாரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான grey with navy blue colour ma'am. ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர்ஸ் சாரியும் ஃபேப்ரிக்கும் ரொம்ப சூப்பர். நம்ம எத்தனை நாளைக்கு பார்டர் வச்சு சாரியை வேர் பண்றது? இந்த மாதிரியான ஒரு premium cotton சாரியெல்லாம் வேர் பண்ணோம்னா லுக் வைஸ் பார்க்கும்போதே ரொம்பவே நல்லா நீட்டா அழகா இருக்கும். கலர் சூப்பர். நீட்டா எனக்கு சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் நேவி ப்ளூ கலர்ல வந்திருக்கு உங்களுக்கு. அழகா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு சாரியுமே வந்து வேர் பண்ணாலுமே வந்து லுக்கே வந்து நமக்கு நல்ல ஒரு அழகா காமிச்சிரும், நீட்டாவும் காமிச்சிரும். சாரியோட ரேட்டு 799 ரூபாய். இந்த சாரியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1 கிராம்ல வெள்ளி காயினோட உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும்.
அழகான டிசைன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. நித்தியம் காட்டன் சாரியில இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீமியம் சாரீஸ்ல தான் வரும். சாரியோட கலர் டிசைன்ஸ் அருமை அருமை. சாரி டிசைன்ஸ் பார்க்கும்போது தெரியுங்களா? இது வந்து நல்ல ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஆஷ் கலர் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் சூப்பரான ஒரு பிளாக் கலர் தான் வந்திருக்கு. சாரியே பிளாக் கலர் தான். வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த ப்ரீமியம் சாரீஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது மேம். வேறு டிசைன்ஸ்ல எனக்கு கிடைக்கல. கிடைச்சா நான் உங்களுக்கு வீடியோ போட்டுருவேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது, டிசைன்ஸ் யூனிக்காக இருக்குது. அதனால தான் அந்த பிராண்டட் கொடுக்குறாங்க. இந்த பிராண்டட்ல மட்டும் தான் அந்த மாதிரி சாரீஸ் வர மாட்டேங்குமா என்னமோ. ரொம்ப அருமையான சாரி. 799 ரூபா. இந்த சாரிக்கு உங்களுக்கு 1 கிராம் வெள்ளி காயினோட கிஃப்ட் வந்துருங்க மேம். பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.